மாமாவை பேச சொல்லுங்க. மாமா பேசுவேன் ராஜா ராஜா கிட்ட.
யாருங்க? ராஜா, ஹாய் ராஜா, எப்படி இருக்கீங்க?
ராஜா உனக்கு பொண்ணு பார்த்துருக்காரு.
பாருங்க பாருங்க, அக்காவுக்கு வேற வேலை கஷ்டம் ரொம்ப அதிகமா இருக்கான். பாருங்க.
மாப்பிள்ளை முகத்தை காட்டணும்னு கொங்கு ரைடர் கேட்குறாரு டாடி. நான் நீ ஓசி குடி. ஐயோ, நானே ஓசி குடியான் பிரியா நயா சொல்றாரு. நீ முன்னாடியே மன்னிச்சிருக்கலாம்ல. அப்படியா கதிர்வேல், இப்பதானே அவர் மன்னிப்பு கேட்டாரு.
பிரியா, சைடிஷ் மட்டன் பண்ணிடுமா.
புறம்போக்கு குமர குமர, நான் கசமானத்துக்கு பிறந்த கம்மநாட்டி போடா. உங்க ஆத்தால கேளுடா என்னன்ட்டு போடா. இல்லை உன் பொண்ணு உன் அக்கா தங்கச்சி தான் அவளே அனுப்பு. இங்கே தெருவில் நிறைய பேர் இருக்கானுங்க, நான் கேட்டு சொல்கிறேன். மாமா ஃபுல்லு இருக்கு வரியாவா? மாமாவுக்கு குடிக்கிற பழக்கமே இல்லை ராஜா. சாப்பிட்ணும்ப்பா அம்மா பையன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு வெளியில தான் சாப்பிடணும். வீட்டில் இன்னைக்கு லீவ் விட்டாச்சு லஞ்சுக்கு. போடா டே போடா, புறம்போக்கு போடா. ஃபேக் ஐடி நாய்ங்களை போய் தொலைங்கடா அந்த பக்கம் பக்கத்தில்.
பாருங்க.
ஒரு புறம்போக்கு ஃபேக் ஐடி, அவன் பேரே ஒரிஜினல் இல்லை. அப்புறம் எந்த நாயின்னு சொல்லி என்ன வரப்போ சொல்லு. அதுவே ஒரு புறம்போக்குல என்ன சொல்றதுனே தெரியல. அவங்க ஆத்தாவெல்லாம் பெக்கவே இல்லை, கக்கி வச்சிருக்காங்க. அவளுக்கே வேணான்னு கக்கியிருப்பா. அவன் பிறந்து வளர்ந்து இந்த மாதிரி திரியிறான். என்ன சாப்பிட என்னவா?
சண்டை போடாத தங்க குட்டியா. பாப்பா தானே, பாப்பா சண்டை போடுவோம்.
ஓ, உங்க பேரு ராஜாவா? மேல இருக்கிறவர் தான் ராஜான்னு சொன்னாரு. சூப்பர்மா, நல்லா இருக்கேன் பிரியன். நீங்க எப்படி இருக்கீங்க? ஹலோ எம்ஆர், வெயிட் பண்ணுங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல என் மேனேஜர் ஆனாங்க. ஓ, வாங்கி தராராம் பிரியாக்கு. நயாஸ் கவிதை சொல்லட்டா தருவேன்.
மிஸ்டர் நயாஸ் என்ன ஒருத்தனை விட்டுட்டு.
சொல்லுங்க. லைக் போட்டதுக்கு thank you so much. ஏன் ஃபீல் பண்றீங்க அம்மா பையன்? நோ தம்பி, ஃபீல் பண்ணக்கூடாது. மாமா புகழ்ந்து பாட்டு பாடணுமா? யார் நானா? பாட்டு பாடணும்னா மாமா என் சங்க கட்சி துப்பிடுவார். கோவப்படுறேனா? இல்லைப்பா, நான் கோவப்படலைப்பா. From Odisha. Okay, நாங்கள் வந்து துபாய்.
துபாய் மேட்டுத்தெரு, துபாய் குறுக்கு தெரு, துபாய் பக்கத்து தெரு,
ஓ, கவிதை இது. எனக்கும் தனிமை தவிடும் பொடியாகி விடுகிறது உன் நினைவு. நல்லா இருக்குப்பா கவிதை.
துபாய் பக்கத்து தெரு.
அண்ணா how are you? நல்லா இருக்கேன்ப்பா. என் மேனேஜர் ஃபேக் ஐடிக்கு வாங்கி தரேன் மாட்டேன்னு சொல்லிட்டார். யார் அந்த ஃபேக் ஐடி?
படிக்க ட்ரை பண்றேன் தம்பி படிக்காம இருக்கிறதுக்கு. முன்னாடி வர சொல்லுங்க. மாமா அதை பாருங்க. ஏ மாமா ஹாய் சொல்ற.
Hi hi hi.
அக்கா நான் ஃபேக் ஐடின்னு சொல்றாங்க. ஓ நயாஸ், நீங்க பிரியாவே சொல்றீங்க. பிரியா ஃபேக் ஐடி இல்லப்பா, அவங்க ஓன் ஐடி தான்ப்பா. இதயங்கள் அருகில் இருக்கும்போது இருக்கும் இடங்கள் ஒன்று தூரம் இல்லை. ஆஹா, அருமை அருமை, நல்லா இருக்குப்பா தம்பி. உங்க கவிதை தருண் நல்லா சொல்றீங்க கவிதை. முன்னாடி வர சொல்லுமா. அப்புறம் வந்து என்ன சொன்னீங்க நயாஸ், அவங்க ஃபேக் ஐடி இல்லை பிரியா, அவங்க ஓன் ஐடி தான். அவங்களுக்கு இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் கூட இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு இல்லை, அவங்க சுமார் எவ்வளோ நாளா வராங்க டாடி பிரியா நம்ம லைவுக்கு? ஒரு 5 மாசமா?
பிரியா போனாலும்
ஒரு 5 மாசம் இருக்குமா? 5-6 மாசம் இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்க லைவ் ஆரம்பிச்சதுலேருந்தே வராங்க பிரியா. 4 பப்பீஸ் இருக்கு எங்க வீட்டில். அப்படியா? சாரி, ஓகே, பரவாயில்லைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஹாய் ஏக்கா, வணக்கம் டாடி அம்சவல்லி.
ஹாய் அம்சவல்லி, வாமா வாமா. எங்கம்மா போயிட்ட? நீ இல்லாம ரொம்ப கஷ்டமா இருக்கு.
மாம்சே வணக்கம். ஃபேக் ஐடி பிரியா பார்ப்பேன் அப்பப்போ. ஓ அதுவா நயா, ஃபுல்லா ஃபேக் ஐடி தான் வருது பிரியா பேர்ல. அந்த பிரியா பேரை சேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டா. நேரம் நெருங்க விடாமல் தடுப்பதால் நினைவு துளிகள் தவிக்கிறேன்.
நாங்க பிரியான்னு சொன்னா இவங்கள மட்டும்தான் சொல்லுவோம்.
சாப்பிட்டாச்சா வெங்கட்? ஹாய் வெங்கட். சாப்பிடணும், லஞ்ச் வெளியில தான் வெங்கட். லைக் போடாதவங்க.